கழுத்துல தொங்க விட்டுருக்கியே ஒன்று, அது கஸ்டம்ஸ் ரூல்ஸை விட ரொம்ப எக்ஸஸாக வெயிட் இருக்கு, அதனால என்ன பண்ற, கழட்டி வச்சுட்டு கிளம்புன்ட்டாங்களாம். கழுத்துல போட்ட அந்த தாலியை கஸ்டம்ஸ்ல எடை அதிகமாக இருக்கு, இது வந்து திருட்டு பொருளோ, அதாவது இந்த எக்ஸைஸ் டியூட்டி எல்லாம் கட்டாம வந்து உள்ள எடுத்துட்டு போவாங்க இல்லை, ஏமாத்திட்டு போவாங்க இல்லை கஸ்டம்ஸை, அந்த மாதிரி நான் உனக்கு சந்தேகப்படுறேன், அதனால என்ன பண்ற, கழட்டி வச்சுட்டு கிளம்பி போயிடு அப்படின்ட்டாங்களாம் தாலியை. இதை சொன்னது ஒரு பொம்பளை ஆஃபீஸர். கடைசியில் கலட்டினதுக்கு அப்புறம் தான் சார் கஸ்டம்ஸ்லேருந்து அந்த அம்மா வெளியிலே விட்டுருக்காங்க. கலட்டி வச்சிருச்சு அந்த அம்மா. இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதே மாதிரி இன்னொரு கேஸ் ஒன்று இதே ஏர்போர்ட்டில் பெண்டிங்கில் இருந்திருக்கு, சென்னை ஏர்போர்ட்டில். ஏன்னா ஒரு பாயம்மா துபாய்க்கு போயிட்டு வந்திருக்கா கல்யாணத்துக்காக. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த பாயம்மா கை நிறைய வளையல் போயிட்டு போட்டு போயிருக்காங்கன்னு வைங்களேன். போட்டு போயிருக்காங்க, கல்யாணத்துக்காக போட்டு போயிருக்காங்க. திருப்பி ரிட்டர்ன் வர்றப்போ இந்த வளையல் சொன்னதுக்கு அதாவது ரொம்ப அதிகமாக இருக்கு, எங்களுக்கு என்னமோ உங்கள் மேலே சந்தேகமாக இருக்கு, அதனால என்ன பண்ணுங்க, நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் வளையலுக்கு, தங்க வளையலுக்கு ஏழரை லட்சம் ரூபா நீ வந்து இதை கட்டிட்டு எடுத்துகிட்டு போ, வரியை கட்டிட்டு எடுத்துகிட்டு போ. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகபட்சம் போனால் நாற்பதாயிரம் ரூபா இருக்கும் ஒரு கிராம். ஒரு கிராம் நாற்பதாயிரம் ரூபான்னா பத்து கிராம் நாலு லட்சம் ரூபா, நாற்பது நூறு கிராம் நாற்பது, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஒரு அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு எழுபத்தஞ்சு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து நீ கட்டிட்டு எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, நான் எதுக்கு வந்து உனக்கு கட்டணும், இது என்னோட நகை, நான் காசு கொடுத்து இங்கேருந்து போட்டு போனால் அங்கேருந்து போட்டு வர்றேன், என்னால் முடியாதுன்னு கேஸை கொடுத்துச்சு. அதே மாதிரி இந்த தாலியை கழட்டி வைக்க சொன்னாங்க பற்றியெல்லாம், அந்த அம்மாவும் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கல்யாணம் ஆகியிருக்கு அந்த அம்மாவுக்கு. ஆக்சுவலி மாப்பிள்ளை வந்து ஜெர்மனில் இருக்காப்புல, பொண்ணு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. ரெண்டு பேரும் சென்னை வந்து இங்கேருந்து கிளம்பி போகிற மாதிரி பிளான் இருந்திருக்காங்க. அப்படி வந்தப்போ தான் அந்த தாலியை வந்து கழட்ட சொல்லிட்டேன், கழட்டி வச்சுட்டு போயிடுச்சு அந்த அம்மா. இந்த கேஸு ரெண்டு கேஸு ஒரே ஜட்ஜுக்கிட்ட போயிருக்கு. கிருஷ்ணர் பெரியசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு ஒருத்தர், அவர் முன்னிலையில் இந்த கேஸு போயிருக்கு. இதை பார்த்துட்டு மனுஷன் கடுப்பாயிட்டாப்புல, ஏண்டா திருடிட்டு போகிறவங்களெல்லாம் பிடிக்காம வாங்கி நல்லா போட்டு டாக்ஸி கட்டுறவங்கெல்லாம் போய் பிடிச்சிருக்கீங்க, உங்களுக்குலாம் என்னடா அர்த்தம் இருக்குது? அவங்க கேட்டது ஒரு கல்யாண வீடு அப்படின்னா அந்த கல்யாண வீட்டில் நகை போட்டு போகிறது நம்ம ஊர் வழக்கம். அப்படி நம்ம ஊர் வழக்கத்தை அந்த அம்மா வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டு போயிருக்கு. இதில் உனக்கு எங்கே வந்துச்சு? அந்த அம்மா எதுக்கு டாக்ஸி கட்டணும்? திருடிட்டு வந்துச்சா, இல்லை கடத்திட்டு வந்துச்சா, இல்லை தெரியாமல் எடுத்துட்டு போக பார்த்துச்சா? மரியாதையாக அந்த அம்மா நகையை அந்த அம்மா கிட்டே திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி சுங்கத்துறை அதிகாரிக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த தாலி, அதில் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாப்புல ஜட்ஜ் ஐயா.
தாலியை என்ன கணத்தில் போடணும், என்ன டிசைனில் போடணும், இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரமுறை இருக்கு. தாலின்றது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பயங்கர சென்டிமெண்ட்டான ஒன்று. இப்படி சென்டிமெண்ட்டான ஒரு விஷயத்தை உன் இஷ்டத்துக்கு, சுங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து தாலி செஞ்சு போட முடியாது. முதல்ல மதிக்க கற்றுங்க, மரபை மதிக்க கற்றுக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட கடமையை செய்யலாம். எவனாச்சும் இதை திருடிட்டு போகிறவன் இல்லை கடத்திட்டு போகிறவன் இப்படி வெளிப்படையாக எல்லாரும் பார்க்குற மாதிரி போட்டு போவானாடா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவங்கள்ட்ட கேட்டிருக்காரு. அதே மாதிரி எந்த அதிகாரி இந்த தாலியை கழட்டி வைக்க சொன்னாங்களோ அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி அந்த அம்மாவோட தாலியை எந்த விதமான கேள்வி கேட்பாடு இல்லாமல் திருப்பி கொடுத்துருங்க. புதுசாக கல்யாணமான பொண்ணு. எனக்கு உண்மையிலே ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த இந்த இந்து மதத்தை காப்போம், சமுதாயத்தை காப்போம், சடங்கை காப்போம், பாரம்பரியத்தை காப்போம், கலாச்சாரத்தை காப்போம்னு சொல்லிட்டு பல பேர் திரியிறாங்க. இல்லை, எங்கே ராசா போனீங்க நீங்கெல்லாம்? தாலியை கழட்டி வைக்க சொல்லியிருக்காங்க சார். கழுத்துல புருஷன் கட்டின தாலியை உசுரோட பக்கத்துல புருஷன் குத்து கலாட்டம் நிற்கிறப்ப கழட்டி வச்சுட்டு கிளம்பி போன்ருக்காங்க. என்ன இல்லை இவங்களுக்கு இதை பத்தி தெரியுமா தெரியாதா? தெரியுமா? ஒருவேளை அவங்களுக்கு அவங்க மேலே டவுட் இருந்துச்சுன்னா அட்ரஸ்ஸு, பேர், ஃபோன் நம்பரு இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட முறைப்படி இதுக்கு வாங்கினதெல்லாம் இருக்கா இல்லையா? இன்னைக்கு இங்கே இருக்கிறவங்கள்ட்ட பல பேர்கிட்ட வாங்கியிருக்க நகைக்கு பில்லே கிடையாது, பில்லு கிடையாது. அது உண்மைதான், வாங்கியிருக்க நகைக்கு பில்லு கிடையாது. ஆனால் நகையா பண்ணி போட்டிருக்காங்க கேட்டால் ஆமாம் நகையா பண்ணி போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு கடத்திட்டு வர்றவங்க நல்லா கட்டி கட்டியாக கடத்திட்டு வர்றாங்க. அவங்களெல்லாம் வந்து கேள்வியே கேட்கறது கிடையாது. இவங்க எடு கிளம்பி இந்த மாதிரி கிளம்பி வந்துடுறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இதை பார்த்து ஒரு ஜட்ஜு கொந்தளிச்சிருக்கார், கட்டுப்பாயிருக்கார். இவங்க பண்ணது வேலை கிடையாது, இவங்க புடிக்க தின்ன பார்க்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் கறக்க முடியுமோ, போகிறவன் வர்றவன் கேள்வி கேட்க முடியாதவன், அதாவது நேர்மையாக இருக்கவன், பயந்தவன், இவங்களா பார்த்து பார்த்து இவங்க வந்து இந்த வேலையை பார்த்து திரியிறாங்க. கஸ்டம்ஸ் மேலே கவர்மெண்ட்டுக்கு நம்பிக்கை இல்லை, நீதித்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்ட்டாங்கப்பா, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் உண்மை அதுதானே. லோக்கலில், அதாவது சென்னையில் நடக்கிறது வேற, இது இல்லாமல் மதுரை திருச்சியெலாம் நடக்கிறதெல்லாம் ரொம்ப இவங்க ஆடுற ஆட்டம் இருக்குது இந்த கஸ்டம்ஸுக்காரங்க.
யாருமே இவங்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கஸ்டம்ஸ் இருக்குது. அதான் கஸ்டம்ஸை ஒரு கவர்னர் ரேஞ்சுக்கு நினச்சிட்டாங்க. கவர்னரே அவர் இஷ்டத்துக்கு ஆட முடியாது, கான்ஸ்டியூஷன் கட்டுப்பட்டு தான் இருக்கணும். ஆனால் இவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது சார். அதனால் உங்களுக்கு இனிமேல் ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் அவங்க கிட்ட சண்டை வம்பு இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகாமல் நேராக கோர்ட்டுக்கு போயிடுங்கன்றான். அவங்க என்னமோ அதை பார்த்துக்கலாம். முக்கியமாக அந்த தாலியை கழட்ட சொன்னாங்களே ஒரு அதிகாரி, மைத்திலி அவங்க பேர், அந்த அதிகாரி மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு இருக்காங்க. எடுக்க சொல்லியிருக்காங்க, எடுப்பாங்க.